எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழு தலைமுறை பாவங்களை போக்கும் ஒரு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். தெரிஞ்சோ தெரியாமலோ நம் முன்னோர்கள் வந்து ஏதாவது ஒரு பாவம் பண்ணியிருப்பாங்க, அது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம இந்த ஜென்மத்தில் பல கஷ்டப்பட்டுட்ருப்போம். என்ன தான் கோயில் குளம் போனாலும் சரி, எல்லாம் பண்ணாலும் சரி, நம்ம வந்து கஷ்டம் வந்து தீராது. ஏதோ ஒரு கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், இல்லை வீட்டில் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, இல்லை கடன், இல்லை ஏதாவது ஒரு கஷ்டம், குழ குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, இல்லை திருமணம் நடக்காமல் இருப்பது, இல்லை கடன்லேயே ரொம்ப மூழ்கி கிடப்பது, இந்த மாதிரி சில கஷ்டங்கள் வந்துகிட்ருக்கும். அது எதனாலன்னே நம்மளுக்கு தெரியாது. வந்தாலும் செலவுக்கு மீறி அதிகமாக வந்து பணம் போயிட்டே இருக்கும். இப்படி இருக்கிறது பட்சத்தில் இது வந்து எதனாலன்னா, நம்ம தலைமுறை தலைமுறையாக ஏதாவது ஒரு பாவங்களை நமக்கு பண்ணியிருப்பாங்க. அதனாலேயே நம்மளுக்கு கண் திருஷ்டி கஷ்டங்கள் எல்லாமே வந்து. இதற்கும் ஒரு சனிக்கிழமை காலையில் நல்லா குளிச்சுட்டு என்ன பண்ணுங்க, ஒரு கைப்பிடி நிறைய பச்சரிசி எடுத்துக்கோங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போங்க. அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு விநாயகர் கோயில் இருக்கும், அந்த விநாயகர் கோயிலுக்கு போங்க. விநாயகர் கோயிலில் போயிட்டு விநாயகரை வந்து மூன்று முறை வலம் வர வேண்டும். மூன்று முறை வலம் வந்துட்டு இந்த பச்சரிசியை அவரை சுற்றி சுற்றி முடிச்சுட்டு விநாயகரை சுற்றியும் இந்த பச்சரிசியை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுங்க. இந்த இதை வந்து எறும்புகள் என்ன பண்ணும், தங்கள் மழைக்காலத்துக்காக அதை வந்து எடுத்துகிட்டு போய் சேமித்து வைத்துக்கொள்ளும். இதை வந்து இந்த எறும்புகள் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு வந்து அந்த பச்சரிசியை வந்து டெய்லி வந்து அதை உண்ணுமா. இதை வந்து தேவாதி தேவர்கள் என்று சொல்லப்படுகிற முப்பத்து கோடி தேவர்கள் வந்து இதை இதை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த தேவர்கள் வந்து அது அந்த எறும்புகள் எவ்வளோ காலம் வந்து அதை உண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவைகள் இதை சாப்பிட்டு முடிக்க ரெண்டரை வருஷம் ஆகும். இதை வந்து அவங்க தேவாதி தேவர்கள் அந்த எறும்பு புத்தை கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கு வந்து கிரக நிலைகளும் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டரை வருஷத்தில் எல்லா கிரக நிலைகளும் மாறும். மாறிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அந்த புண்ணியமானது நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு சேர்க்கப்படும். அதாவது நாம் முன்னோர்கள் செய்த அந்த பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இந்த புண்ணியங்கள் வந்து இப்போ இந்த எறும்பு சாப்பிட்றனால நம்மளுக்கு வந்து அது வந்து அதோட ஏழு ஜென்மங்கள் பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நம்மளுக்கு புண்ணியங்கள் அதிகமாகி நம்மளுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இதற்காகத்தான் இந்த நம்ம வந்து வாசலில் வந்து மா மாக்கோலம் போடுறது, இந்த எறும்பு புற்றுகளுக்கு அரிசி போடுறது, இதெல்லாம் நம்ம செய்கிறோம். ஏன்னா அவைகள்லாம் நிறைய இருக்குது. அவைகள் வந்து ரொம்ப நன்றியோடு இருக்குமா. சாப்பிட ஒவ்வொரு வாயும் அது நம்மளை வந்து ஐயோ இந்த உணவு கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லுமா, நம்மளை வந்து நினச்சிக்குமா. அதனாலயே தான் நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் அப்படின்றது. வந்து நம்மளுக்காக இறைவன்கிட்ட வந்து பிரார்த்தி பிரார்த்தனை பண்ணுமா. அதாவது நம்மளுக்கு வந்து கொடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. அதனால இறைவன் மகிழ்ந்து நம்மளுக்கு வந்து நல்ல வரங்களை கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.